மஞ்சள் நீராடும் இந்நாள் புது வாழ்க்கையின் வெளிச்சம் தரும் பொன்னான நாள். பூப்புனித நீராட்டு விழா வாழ்த்துக்கள். வணக்கம். 25ஆம் திகதி சித்திரை மாதம் 2025ஆம் ஆண்டு எம்மண்ணில் வாழ்ந்து கொண்டு எம்மக்கள் துயர் கண்டு செல்வி தினேஸ் தினேஸ்கா அவர்களின் பூப்புனித நீராட்டு விழாவினை முன்னிட்டு நவாலியில் வாழும் முதியவர்களுக்கு உணவு வழங்கியவர்கள் விபுலானந்தர் வீதி மாதகலைச் சேர்ந்த திருமதி கிருஷ்ணமூர்த்தி சாரதா குடும்பத்தினர். இவர்களால் இப்பணிகளுக்காக 30,000 ரூபா அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய மஞ்சள் நீராட்டு விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.